ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது இராமானுச நூற்றந்தாதியின் அறுபத்தி ஏழாவது பாசுரம். சரணமடைந்த தருமனுக்கா பண்டு நூற்று வரை மரணம் அடைவித்த மாயன் தன்னை வணங்க வைத்த கரணமவை உமக்கு அன்று என்று இராமானுசன் உயிர்கட்கு அரண் அங்கு அமைத்திலனேல் அரண் ஆர் மற்றிவ்வாயுரி வா இவ்வாறுயிர்க்கே. சரணமடைந்த தருமனுக்கா பண்டு நூற்று வரை மரணமுடைவித்த மாயவன் தன்னை வணங்க வைத்த கரணம் அவை உமக்கு அன்று என்று இராமானுசன் உயிர்கட்கு அரண் அங்கு அமைத்திலனேல் அரண் ஆர் மற்று இவ்வாறுயிர் இவ்வாறுயிர்க்கே. அர்த்தம் புரிஞ்சிருக்கும் உங்களுக்கு. சரணம் என்றடைந்த தருமனுக்கா, தன்னை சரணமாக அடைந்த பஞ்சபாண்டவர்களுக்காக, தருமனுக்கான்னு ஒரு பேர் போட்டிருக்கார், ரைட்டு. பண்டு முன்னொரு நாள் நூற்று வரை மரணம் அடைவித்த மாயன் தன்னை, அந்த கண்ணனை, துரியோதனாதிகளை மரணம் அடைவித்த அந்த கண்ணனை வணங்க வைத்த கரணம் அவை உங்களுடைய உடல் உறுப்புகள். அதில் கரணம்னா உடல் உறுப்பு, உபகரணம், உடல் உறுப்புகள். வணங்க வைத்த கரணம் அவை, அவனை வணங்கத்தான் உருவாக்கப்பட்ட அங்கங்கள் அவை. உமக்கு அன்று என்று என்று உமக்கு அன்று என்று உங்களுக்காக இல்லை, உங்களுக்கு உங்களுக்கு கைங்கரியம் செய்வதற்காக, உங்களை சேவை உங்களுக்கே செய்து கொள்வதற்காக இல்லை உங்களுடைய கரணங்கள், உங்களுடைய அங்கங்கள் எல்லாம் கண்ணனுக்காகத்தான், அவனுடைய கைங்கரியத்துக்காகத்தான் வைக்கப்பட்டிருக்கின்றன அப்படின்னு சொல்கிறார். புரிஞ்சுதா? புரியுதா உங்களுக்கு? சரணமடைந்த தருமனுக்கா பண்டு நூற்று வரை மரணமடைவித்த மாயவன் தன்னை வணங்க வைத்த கரணமவை உமக்கு அன்று என்று இராமானுசன் உயிர்கட்கு. ராமானுசர் இதான் சொன்னார். உம்முடைய கரணங்களெல்லாம் உங்களுடைய அங்கங்களெல்லாம் எம்பெருமானுக்கு கைங்கரியம் செய்வதற்காகவே அன்றி உமக்கு அல்ல என்று ராமானுசன் உயிர் உயிர்களுக்கு அரண் அங்கு அமைத்திலனேல். அரண்னா நம்மை பாதுகாக்கிற ஒரு சுவர், அந்த மாதிரி அரண் அமைத்தான் ராமானுஜர். ஒரு ஒரு ரக்ஷகன் அப்படின்னு கூட புரிஞ்சுக்கலாம். இந்த இது மாதிரியாக உயிர்கட்கு ரட்சகத்தை அமைத்திலனேல், அப்படியாக அவர் அமைத்திருந்த அமைத்திருந்தா அமைத்திருக்காவிட்டால், அமைத்தினாலேன் அவர் அப்படி செய்யவில்லை என்றால், அரண் ஆர் மற்று இவ்வுலகுக்கு மற்ற இவ் ஆறுயிர்க்கே, இந்த ஆத்மாக்களுக்கு வேறு யார் தான் காப்பு அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். புரியுதா உங்களுக்கு? அதாவது பஞ்சபாண்டவர்களை தர் சரணம் என்றடைந்த அடைந்தார்கள். அவர்களை காப்பதற்காக நூற்று வரைக்கும் துரியோதனாதிகளுக்கு மரணம் அடைவித்தான் அந்த கண்ணன். அவனை அவனுக்கு கைங்கரியம் அவனு அவனை அவன் தன்னை வணங்க வைத்த, வணங்குறதுல சங்கரி கைங்கரியம்லாம் சேர்த்துக்கலாம். ஸோ அவனை வணங்குவதற்காகவே வைக்கப்பட்ட, அவனுக்கு தொண்டு செய் செய்வதற்காகவே உண்டாக்கப்பட்ட கரணங் கரணம் இவை அங்கங்கள், அவை உமக்கு அன்று என்று ராமானுசன் உயிரற்கு போதித்து அரண் இதுதான் என்று காட்டி கொடுத்தான். ஸோ அவர் சொல்லலைன்னா நமக்கு ரட்சகன் யார் என்று தெரியாது. ரட்சகன் யார் இந்த உயிர்களுக்கு, ஆத்மாக்களுக்கு தெரியாது. இதுதான் இந்த பாசுரத்தோட பொதுவான அர்த்தம். சின்ன படிக்கலாமா? சரணமடைந்த தருமனுக்கா பண்டு நூற்று வரை மரணமடைவித்த மாயன் தன்னை வணங்க வைத்த கரணம் அவை உமக்கு அன்று என்று ராமானுசன் உயிர்கட்கு அரண் அங்கு அமைத்திலனேல் அரண் ஆர் மற்ற இவ் ஆருயிர்க்கே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.